அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம வீட்டில் சமைக்கிற முட்டை, வேக வச்ச முட்டை, வேக வைக்காத முட்டை ஓடுகள் வந்து நல்லா வந்து தண்ணியில் அலசிட்டு வெயிலில் நல்லா காய வச்சிடுங்க. அப்படியே பூண்டுத்தூள், வெங்காயத்தூள், கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும், காஞ்ச கருவேப்பிலை நம்ம வேஸ்ட்டானது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க பவுட்ரு பேசஸில். வெங்காயம் வந்து நமக்கு வெங்காயத்தோட காரத்தன்மையும் பூண்டோட காரத்தன்மையும் நமக்கு வந்து செடிகளுக்கு பூச்சி விரட்டியாக பயன்படும். முட்டை ஓடும் கருவேப்பிலையும் நமக்கு செடிகளுக்கு வேர் ஊட்டியாக செயல்படும். நம்ம இந்த மாதிரி மண்ணெல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு கிளறிடணும். லூஸாக இருக்கணும். பாருங்கள், நான் சும்மா லைட்டாக தான் நான் அந்த குச்சி வைக்கிறேன். எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள் நம்ம மண்ணெல்லாம். இந்த மாதிரி இருக்கும்போது தான் செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். வேர் வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மண்ணெல்லாம் கிளறி விட்டுடுங்க. அப்படியே பவுட்ராக்கி வச்சுருந்த முட்டை ஓடு, வெங்காயத்தூள், பூண்டு தோல், கருவேப்பிலை எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு மேலே மண்ணை மூடிடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து சம்மரில் மட்டும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, மழைக்காலங்கள்லேயும் கொடுக்கலாம். ஏன்னா இது திட உரம் தான் இது, அதனால் கொடுக்கலாம். இப்போ வந்து மாறி மாறி வருது, கோடை மழையும் வருது, வெயிலும் இருக்கிறதுனால இந்த மாதிரி கொடுங்க. அப்படியே காஞ்சி போன ரோஜா இதழ்களை வந்து நம்ம வந்து அப்புறப்படுத்திட்டு இந்த மாதிரி அவங்களுக்கும் நம்ம கொடுத்துடலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இந்த செடி எந்த அளவுக்கு வளர்ச்சி வருதுன்னு. உங்களுக்கு நான் தனி வீடியோவாக காட்டுறேன் நான். அப்படியே பாருங்கள் எல்லா செடிகளுக்கும் இது வந்து நம்ம
Baiklah, lucu mah. Bisa banget.
அப்படியே எல்லா செடிகளுக்கும் நம்ம நீர் உரங்கள் கொடுத்துருக்கேன். பூக்கள்லாம் பாருங்கள், பசுமைத்தன்மை பாருங்கள். அது வந்து எந்த மாதிரி நீர் உரங்கள் கொடுக்கலாம், கோடை காலத்துலேயும் மழை காலத்துலேயும் என்ன மாதிரி நீர் உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவோட பதிவு.
இது நம்ம மாட்டு சாணத்தை காய வச்சு தண்ணியில் ஊற வச்சு எல்லாமே செடிகளுக்கு கொடுக்குறேன். இது நம்ம 2 சீசன்லையுமே கொடுக்கலாம். மழை ரொம்ப பெய்யும் பொழுது கொடுக்க வேண்டாம். சாரல் அடிக்கும் பொழுது நம்ம சடனாக இந்த மாதிரி உரங்கள் கொடுக்கும்பொழுது செடியினுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக வரும். ரொம்ப மழை பெய்யும் பொழுது கொடுக்காதீங்க. ஒரு மழை பெஞ்சிட்டு கொஞ்சம் விடுது இல்லையா கேப், அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கலாம். இல்லையா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீர் உரங்கள் கொடுக்க கஷ்டமாக இருந்தால் நம்ம வரட்டியை வந்து அப்படியே செடிகளுக்கு இந்த மாதிரி உடச்சி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு கைப்பிடி அளவு கொடுக்கலாம். இந்த மெத்தடு ரொம்ப ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து 2 in 1. இது இப்போ நான் சொல்கிற மெத்தட் வந்து ரெண்டுமே 2 in 1. மழைக்காலங்கள் கோடைக்காலங்கள் ரெண்டு காலங்களையும் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் மறுபடியும் கொடுக்குறேன் நான். நீங்கள் அதே மாதிரி பண்ணிடலாம். ஏன்னா இந்த சீசனில் ரெண்டும் மாறி மாறி வரதால் தான் இந்த உரங்கள் நான் கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் சாம்பல் உரமிடலாம். பூச்சி விரட்டியாக நான் எப்போ வேணால் நம்ம கொடுக்கலாம். நீம் ஆயிலும் டிஷ்வாஷும் ஒன்றும் பண்ணாது. மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம்னு எல்லா நாட்கள்லேயும் வேப்பெண்ணெய் டிஷ்வாஷ் வந்து நம்ம ரெகுலராக கொடுக்கலாம், தப்பு கிடையாது. நல்லா பூக்கள் சைஸ் பெருசாகவும், காய்கறிகள் இருந்தால் அதுவும் நல்லா பிஞ்சுகள் பூக்கள் உதிராமல் நம்மளுக்கு சத்துக்கள் நிறையா கொடுக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ தான் நானே பார்க்குறேன். தினம் தினம் பூக்கும் பூக்கள் ஒரு பகுதி தாங்க. நம்ம வந்து முழு அறுவடை நம்ம வீட்டுக்கு எப்போவுமே எடுக்கிறதில்ல. 2 பேர் இல்லை 3 பேர் ஷேர் பண்ணியே பழகிட்டோம். நம்ம வீட்டுக்கு மட்டும் வந்த பூக்களுடைய அறுவடை பாருங்கள் எந்த அளவுக்கு பூத்துருக்காங்கன்னு சொல்லி. இதுதாங்க நம்ம கொடுக்குற உரங்களுடைய பலன் சொல்லலாம். நான் சாமிக்கு பூக்கள் வாங்குறதே இல்லை. என்னைக்காவது எனக்கு ஆசையாக இருந்தால் மட்டும்தான் நான் கோவிலுக்கோ சாமிக்கோ கடையில் வாங்குகிறேன். மற்ற நாட்களில் நம்ம வீட்டில் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸ் எல்லா வெரைட்டி ஆஃப் பூக்களும் நம்ம வீட்டில் பூத்துக்கிட்டே தான் இருக்குது. டிசம்பர் பூக்கள் மட்டும் இந்த ஒரு 2 நாளாக பூக்கள் கொடுக்கலங்க.
குமாரனை கூப்பிடு.
இவ்வளோ கத்துனா அதிகமாக இவ்வளோ சைக்கிள் வந்துருக்கு.
அவ்வளோதான், சீசன் முடிஞ்சாச்சுன்னு நினைக்கிறேன். ஜான்வரியிலேருந்து மே வரைக்கும் கொடுத்துட்டாங்க அவங்க.
இப்போ என்ன அதிகமாக இருக்கு.
லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.
பிள்ளை கைகளை.